பொலிஸ் அதிகாரிகள் அதிகாரத்தை தவறாக பிரயோகிக்க கூடாது - பொலிஸ் மா அதிபர். குற்றச்செயற்பாடுகளில் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவு இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பழைய போலீஸ் தலைமையக கட்டிடத்தில் நிறுவப்பட்டுள்ள இந்த பிரிவு இன்று காலை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தலைமையில் திறக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க குற்றச்செயற்பாடுகளின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான விதிகளுக்கு அமைய விசாரணை நடவடிக்கைகளுக்காக இந்த புதிய பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரிவின் மூலம் சட்டவிரோத பணம், சொத்து மற்றும் மூலதனங்களை ஈட்டியது குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். பணிப்பாளர் நாயகம் ஒருவரின் தலைமையில் நிறுவப்பட்டுள்ள இந்த பிரிவுக்கு பிரதி பணிப்பாளர் நாயகம் ஒருவரும் நியமிக்கப்பட்டுள்ளார். சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் அசங்க கரவிட்ட 3 வருட காலத்திற்கு இந்த பிரிவின் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள நேரம் இப்பதவி நியமனம் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அங்கீகாரத்திற்கு உட்பட்டது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அசங்க கரவிட்ட குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் நிதி மோசடி குற்றப்பிரிவின் சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபராகவும் செயற்பட்டுள்ளார். குற்றச்செயற்பாடுகளின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவின் மூலம் 34 அரசு நிறுவனங்கள் குறித்த விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கப்பட வேண்டும் என்று சட்டத்தின் மூலம் சட்டப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி எந்தவொரு முறையிலும் ஈட்டிய மூலதனங்கள் குறித்து விசாரணை நடத்த சட்டப்பூர்வமாக இந்த பிரிவுக்கு அதிகாரம் உள்ளதுடன் குற்றமல்லாத சொத்துக்கள் ஈட்டல் குறித்து சிவில் வழக்குகள் தாக்கல் செய்யும் சாத்தியக்கூறும் இருப்பதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. பொதுமக்களும் இந்த பிரிவில் நேரடியாக முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க வாய்ப்பு உள்ளதுடன் சட்டப்பூர்வமற்ற முறையில் ஈட்டிய சொத்துக்களை 30 நாட்களுக்குள் தடை செய்ய அல்லது கையகப்படுத்தவும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, இது ஒரு தனித்துவமான சட்டமாக அடையாளம் காணப்படலாம். இதன் மூலம் சட்டத்தை விரைவாக செயல்படுத்த அனுமதிக்கின்றது. இதற்கு தேவையான அனைத்து அதிகாரங்களும் வழங்கப்பட்டுள்ளன. இப்போது புதிய சட்டங்கள் இல்லாவிட்டாலும் இந்த சட்டத்தினூடாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் போதைப் பொருட்களை ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும். யாராவது சட்டவிரோதமான பணம் மற்றும் சொத்துக்களை ஈட்ட முற்பட்டால் அந்த முயற்சிகள் அனைத்தையும் இந்த சட்டத்தின் மூலம் முறியடிக்க முடியும் என்று தெரிவித்துள்ளார்.